ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா XIRR. போன வீடியோவில் சிஏஜிஆர்னா பார்த்தோம். சிஏஜிஆர்னா என்னென்னா, மொத்தமாக ஒரு முதலீடு பண்ணுறோம்னா குறிப்பிட்ட இடைவெளியில் நமக்கு ஒரு லாபம் வருதுன்னா, இப்போ எப்படின்னா ஒரு ஒரு லட்சம் போடுறோம், ஃபைவ் இயர்ஸ் கழித்து ஒரு டூ லேக்ஸ் லாபம் வந்து மொத்தம் மூணு லட்சம் இருக்குன்னா பெர் இயருக்கு நமக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் லாபம் வந்திருக்குன்னு பார்க்குறது சிஏஜிஆர். அதே மாதிரி எக்ஸ்ஐஆர்ஆர்னா என்னென்னா, நம்ம லம்சமாக இல்லாமல் மாதம் மாதம் SIP முறையில் ஒரு முதலீடு பண்ணுறோம். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸில் ஒரு டென் இயர்ஸ் கழித்து நமக்கு ஒரு லாபம் வருதுன்னா அப்போ நமக்கு பெர் இயருக்கு எவ்வளோ லாபம் வந்திருக்குன்னு அக்யூரேட்டாக சொல்கிறது தான் XIRR. வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். மாதம் மாதம் அல்லது வருடா வருடம் பல தவணைகளில் முதலீடு செய்யும் SIP முதலீட்டின் சரியான வளர்ச்சி அளவை அளவிட பயன்படுகிறது. XIRR கணக்கிட மைக்ரோசாஃப்ட் எக்ஸல் தேவை. rate of returns என்பதை தான் எக்ஸல் ஃபார்முலாவாக்கி நாம் வேலையை சுலபமாக்கி XIR என்று பெயர் வைத்துள்ளார் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினர். எக்ஸல் சீட்டில் SIP டேட் என்று ஒரு வரிசையிலும் SIP அமௌண்ட் என்று ஒரு வரிசையிலும் ஆன்சர் வரிசையில் XIRR அமௌண்ட் டேட் என்ற ஃபார்முலா போட்டால் எவ்வளவு லாபம் என்பதை கச்சிதமாக சொல்லிவிடும். சிஏஜிஆர் XIRR இரண்டையும் கணக்கிட ஆன்லைனில் எக்கச்சக்க ஆப்புகள் உள்ளன. கவர்ச்சிகரமான ரிட்டர்னை விளம்பரத்தை நம்பாமல் நாமே தெரிந்து கொள்ளலாம். நம்ம சொன்னது தான் எக்ஸ்ஐஆர்ஆர்னா நம்ம வந்து மாதம் மாதம் வருடா வருடம் பல தவணையில் கட்டிய முதலீடு SIP முதலீட்டின் சரியான வளர்ச்சியை கணக்கிட பயன்படுத்தப்படுகிறது. இதை வந்து ஏ மைக்ரோசாஃப்ட் எக்ஸல் நிறுவனத்தினர் வந்து இதை வந்து எக்ஸ்ஐஆர்னு ஏன் பெயர் வச்சுருக்காங்கன்னா, நம்ம எக்ஸ்ஐஆர்ஆரை எக்ஸலில் நம்ம வச்சு இதை அக்யூரேட்டாக கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா, எக்ஸல் சீட்டில் ஒரு காலம் ஃபுல்லாக rate of returns, ஒரு காலம் ஃபுல்லாக டேட்டு, ஒரு காலம் ஃபுல்லாக நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு. இது எப்படின்னா எக்ஸல் சீட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வரிசையில் வந்து SIP அமௌண்ட்டு போடுறோம், இன்னொரு வரிசையில் எவ்வளோ டேட் என்ன டேட்னு போடுறோம். போட்டதுக்கப்புறம் ஆன்சரில் வந்து ஈக்குவல் டு XIRR அமௌண்ட் டேட்டுன்னு கொடுத்தோம்னா நமக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் லாபம் வந்திருக்குன்னு அக்யூரேட்டாக சொல்லிக்கிறோம். நம்ம வந்து அடுத்தவங்க சொல்கிறத வச்சு நம்ம நம்பாமல் நம்மளே இதை கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து சிஏஜிஆரையும் எக்ஸ்ஐஆரையும் நீங்கள் வந்து உட்காந்து கால்குலேட் பண்ண தேவை கிடையாது. இப்போ வந்து நவ வளர்ந்து வரும் இந்த இன்டர்நெட் உலகத்தில் வந்து பல ஆப்புகள் பல வெப்சைட்ஸ் இருக்குது. அதில் போய் நீங்கள் கால்குலேட் பண்ணாலும் இந்த எக்ஸ்ஐஆர்ஆரை அக்யூரேட்டாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.